வணக்கம். பெண் அரசியல் நூலில் இந்த நூலை பற்றி நான் எழுதியிருக்கின்ற அந்த பகுதியையும் இப்போது வாசிக்க விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரியில் பெண்களுக்கான பிரத்யேக கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்திருந்தேன். முகநூலில் எனது பெரும்பாலான பதிவுகளும் கவிதைகளும் பெண்களுக்கானதாகவே இருந்ததால் அந்த கூட்டத்திற்கு தமிழகம் முழுவதிலும் இருந்து ஐம்பது பெண்கள் வந்திருந்தனர். பெண்களின் அந்த கூடுகை உணர்ச்சிகரமாக மகிழ்ச்சி ததும்புவதாக இருந்தது. இந்த கூட்டம் இப்படி கூடியதுடன் கலைந்து போய்விடக் கூடாது, பெண்ணுக்கான ஒரு தளம் அமைத்து அது தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்பது அங்கு வந்திருந்த பெண்களின் ஆர்வமாக இருந்தது. அதன் பிறகு மார்ச் மூன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் சென்னை பெண்கள் ஓர் இருபத்தைந்து பேர் கூடி பெண் என்ற ஓர் அமைப்பினை தொடங்கினோம். ஒரு வாட்ஸ்அப் குழுவாக தொடங்கி இன்று பல வாட்ஸ்அப் குழுக்களுடன் தமிழகம் முழுவதிலும் உள்ள ஆயிரம் பெண்கள் இணைந்து பயணிக்கின்ற அமைப்பாக இது உருவாகி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபதில் கொரோனா பரவி ஊரடங்கு அமல்படுத்தப்பட்ட போது பெண் அமைப்பின் அத்தனை செயல்பாடுகளும் மொத்தமாக நின்று போயின. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரியில் பணிகளை தொடங்கினோம். முதல் காரியமாக கொண்டாட முடியாமல் நின்று போன முதலாம் ஆண்டு நிறைவு விழாவை நான்காம் ஆண்டு நிறைவு விழாவாக கொண்டாடினோம். பெண்கள் மட்டுமே என்று அறிவிக்கப்பட்ட அந்த விழாவில் நூற்றி இருபது பெண்கள் கலந்து கொண்டு அசத்தினார்கள். பிறகு பொதுக்கூட்டங்கள், கலந்துரையாடல்கள் என பல நிகழ்வுகள் நடந்தன. பொதுவெளியெங்கும் பெண்கள் என்ற ஒரு நிகழ்வை ஓர் விழிப்புணர்வு நிகழ்வாக அறிமுகப்படுத்தினோம். ஆண்கள் எப்படி எந்நேரமும் எல்லா இடங்களிலும் பரவலாக காணப்படுகிறார்களோ அதே போல பெண்களும் எங்கும் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் தொடங்கப்பட்ட நிகழ்வு அது. சென்னை மெரினா கடற்கரை, புதுச்சேரி கடற்கரை, கடலூர் சில்வர் பீச் என தொடர்ச்சியாக அந்நிகழ்வுகள் பல நூறு பெண்களின் பேராதரவுடன் நிகழ்ந்தன. கடற்கரைகளில் கூடிய பெண்களின் மகிழ்ச்சி வெள்ளம் கரை புரண்டோடிய நாட்களாக அவை இருந்தன. பொதுவெளியெங்கும் பெண்கள் ஒரு தொடர் நிகழ்வாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ந்து நடக்கும். இப்படி பல நிகழ்வுகளை பெண்களை ஒருங்கிணைத்து நடத்திட தொடர்ந்து முகநூலிலும் வாட்ஸ்அப் குழுக்களிலும் நான் உரையாட வேண்டியிருந்தது. பிக்சர் ஆடியோக்கள், தினசரி பதிவுகள் என்று நிறைய வழிகளில் அவர்களுடன் தொடர்பில் இருந்தேன். அந்த பதிவுகளையெல்லாம் தொகுத்து உருவாக்கப்பட்டிருப்பதுதான் பெண் அரசியல் என்ற இந்த புத்தகம்.
பெண்களுக்கான பொதுவான பதிவுகள், பிறகு பெண் அமைப்பு உருவான பிறகு அந்த அமைப்பில் பெண்களுக்கான பதிவுகள், அதன் பிறகு அந்த அமைப்பு தனது இலக்காக கொண்டு முன்னெடுக்க இருக்கின்ற பெண் அரசியல் பற்றிய பதிவுகள் ஆகியவற்றின் தொகுப்பாகவே இந்த நூல் இருக்கிறது. பெண்களுக்காக அடிக்கடி அப்போது எழுதி பதிவிட்டவைகளை தொகுத்து நூலாக்க வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கவில்லை. ஆனால் பெண் அமைப்பில் புதியவர்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும் நிலையில் ஒவ்வொருவருடனும் நான் எழுதியதை பேசியதை திரும்ப பேசுவதென்ற நிலை உருவான பிறகு இத்தகைய புத்தகம் ஒன்றின் அவசியம் உரைத்தது. எப்படியோ பல பதிவுகள் விட்டு போனாலும் கிடைத்தவைகளை தொகுத்து பெண் அரசியல் என்ற பெயரில் இந்த புத்தகம் வெளிவந்திருக்கிறது. இது ஒரு தொடக்கம் மட்டுமே. பெண் அரசியல் பற்றி இன்னும் நிறைய எழுத வேண்டியிருக்கும். நன்றி.